அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை வேணான்னு சொல்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குங்க. வாழணும்னு நினச்சா ஒரே ஒரு காரணம்தான் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இந்த குழந்தைகிட்ட நிறையவே இருக்குது. ஏன்னா சாப்பாடு வச்ச உடனே நான் வச்சுட்டு வந்துட்டேன், எப்படி ட்ரை பண்ணி அந்த தட்டை தள்ளி சாப்பிட்றா பாருங்களேன். அவனால் முடியலை, அதுன்னு இருந்தாலும் தன்னம்பிக்கை விடாமல் சாப்பிட்றா பார்த்தீங்களா. அதுதாங்க இந்த குழந்தைகிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. நேற்று நைட்டெல்லாம் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். காலையில் இவ இருப்பாளான்னு கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் நேற்று அனத்தல் இருந்தது. மழை வேறு, எங்கேயும் போக முடியாத சூழ்நிலை. லேட் நைட் ஆகிடுச்சு, பன்னெண்டு மணிக்கு மேலே. காலையில் கொண்டு போனேன். மேம் சொன்னாங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கா, ப்ளட்டு கவுண்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ட்ரிப்பு போட்டு ஊசி போட்டு விட்டுட்டாங்க. வந்த உடனே சாப்பிட்டான் நல்லா. சாப்பிட்டு கொஞ்சம் அனத்தல் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாச்சு. இப்போயும் மறுபடியும் எடுத்துகிட்டு போய் ஊசி போட்டு வந்தேங்க. அந்த குழந்த உடம்பே இல்லை, வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அவன் உயிரோடு இருந்தால் அதுவே எனக்கு போதும்.